அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த மூன்று வார்த்தைகளை கொண்ட இந்த சலவாத்தை அதிகமாக ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய மகத்தான பலனை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விடயங்களையும் சீராக்குகின்றான். நீண்ட நாள் தடைப்பட்ட காரியத்தை கூட அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த சலவாத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். இன்றிலிருந்து நாளை ஜும்ஆவுடைய நாள் வரைக்கும் இதனை நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓதிக்கொண்டே இருப்போம். ஏனென்றால் ஜும்ஆவுடைய நாள் மிகச்சிறந்த ஒரு நாள். நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்து தடவை நம் மீது அருள் செய்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகம் அதிகம் நாம் சலவாத்துக்களை கூறுவோம். நம்முடைய காரியங்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். நீண்ட காலம் தடைப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, இந்த சலவாத்தை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் அதற்குரிய பலனை வழங்குவான். அதற்குரிய தீர்வை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம்.
மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். மகத்தான கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மிகவும் வேகமாக பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது.